ரொம்ப தான் என் மேல அக்கறை இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கா. ஆமாடி, சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மவ மேல எனக்கு அக்கறை இருக்கதானே செய்யும். உங்க மைனிகாரி மாதிரியே நான். மைனிகாரிய பத்தி சொன்ன உடனே உன் மவளுக்கு என்ன கோவம் வருது? ஆமா பாஞ்சாலி, வரதானே செய்யும். அந்த அளவுக்கு இவள பழக்கி வச்சிருக்கா. நான் என்னத்த சொன்னாலும் என்கிட்ட எதிர்த்து பேசணுங்கிற அளவுக்கு சொல்லி வச்சிருக்கா. ச்சே, உன் பிரச்சனை ஒரு நாள் ஓயாதுமா. உங்க வீட்டுக்கு வந்தாலே எனக்கு வெறுப்பா தான் இருக்கு. இனி மைனி இருந்தா மட்டும் நாங்க வீட்டுக்கு வருவேன். அவங்க இல்லாத நேரம் நாங்க வரவே மாட்டேன். ஏமிட்டி, அதையும் உன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காளா? ஆமா, இவ்வளவு பேசுதியே, என் மேல உனக்கு பாசம் அதிகம்னு வேற சொல்லுதால்ல. நான் ஊருக்கு போகும்போது மைனி இல்லனா என்னம்மா, நீ எனக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து தர வேண்டியதானே? ஏய் அம்மா, மைனிக்காரி இவகிட்ட எப்படி எல்லாம் பேசுறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா. ஒண்ணும் செய்யறது கிடையாது. பேசாம உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு ஒவ்வொருத்தரையா பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குது. இதுல பிறண்டு வேற பிறண்டு, ஊர் கதை, உலக கதை, பக்கத்து வீட்டு கதைன்னு எல்லாத்தையும் உட்கார்ந்து பேசுறது. மாமியார் மருமகளும் ஒத்துமை இருந்தாங்க யாருக்குமே பிடிக்க மாட்டாங்க. அதுலயே நானும் மைனியும் ஒத்துமையா இருந்தா உனக்கே பிடிக்காதம்மா. இதை சொல்லி கொடுக்கறதுக்கு வேற பக்கத்து வீட்டுல இருந்து ஆளெல்லாம் வருமே. இங்க பாருமா செல்வி, அம்மையும் மவளும் என்ன வேணாலும் பேசிக்கிடுங்க, இதெல்லாம் என்ன இழுக்காத. ஆமா, நான் என்னத்துக்கு உங்களை இழுத்துட்டு வரணும்? நீங்களால எங்க வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு எங்க அம்மாட்ட பாடு பேசிக்கிட்டு இருக்கீங்க. செல்வி, மைனி, ஆஹா, பேசிக்கிட்டு இருக்கும்போதே மைனிகாரி வந்துட்டாங்க. நாம இனிமேல் மெதுவா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஏ பொண்ணம்மா, எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்க, நான் கிளம்புதே. என்ன பாஞ்சாலி வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? என் மவளுக்கு சப்போர்ட்டா அவ மைனிகாரி வந்துட்டா, எனக்கு சப்போர்ட்டா நீ இருக்காண்டமா, இங்கே இரு. ஐயோ, இவளே என்ன வம்புல மாட்டி விட்டுருவா போலக்க. சொல்லுத கேளு பாஞ்சாலி, இங்கே இரு. சரி, என்னதான் நடக்குன்னு பாப்போம். இனி அடுத்தது கோமதி வீட்டுக்கு தான் போகணும். கோமதி வேற ரேஷன் கடைக்கு போயிட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலதான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அப்ப அது வரைக்கும் இங்கே நேரத்தை கடத்துவோம். மைனி, ஊர்ல இருந்து வந்துட்டீங்களா? ஆமா செல்வி, வந்துட்டேன். ஆமா, எங்கேயோ போய் சாதனை புரிஞ்சிட்டு வந்த மாதிரி எல்லாம் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா வாயை வச்சுட்டு பேசாம இருக்க மாட்டியா? உன் வேலையை மட்டும் பாரு. ஆமாட்டி, என் வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். மகாராணிக்கு இப்பதான் இங்க வீடு இருக்குன்னு நினைப்பு வந்துச்சோ? எட்டி, அது வந்து ஆமா, என்னத்த கேட்டாலும் அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு வார்த்தையை வச்சிருப்பிய. உன்னை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. ஏமா, பேசாம இருன்னு சொல்லிட்டோம்ல, உன்னை பத்தியும் எனக்கு தெரியாம இல்ல. இவ்வளவு நேரமா உன் மைனிகாரி இன்னும் வீட்டுக்கு வரல, அங்கேயே இருந்துட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப மைனி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஏசிக்கிட்டே இருக்கா. எடி, இங்க பாரு, நீ ஊருக்கு கிளம்புதேன்னு சொல்லிட்டு இருந்தால்ல, நீ கிளம்பு. எனக்கு எப்ப கிளம்பணும்னு எனக்கு தெரியுமா? நீ ஒண்ணு சொல்லாண்டா. பொண்ணம்மா, உன் மவளுக்கு அவ மைனிகாரிய பார்த்த உடனே என்ன வாயி. ஆமா, அவ வந்த உடனே தான் இவளுக்கு தைரியம் தன்னால வருமே. அது கூடவே பாசமும் பொத்துக்கிட்டு வருமே. என்ன யாராவது ஏதாவது சொன்னா கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டா பாத்துக்க. ஆனா அவ மைனிகாரிய பத்தி நம்ம லேசா ஒரு வார்த்தை சொல்லிட்டோம், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு உன் மருமவ உன் மவளை பழக்கி வச்சிருக்கா. ஆமா, அது எனக்கு தெரியாமலா இருக்கு. இங்க பாருங்க, எங்க வீட்டு விஷயத்துல தலையிடுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. ஏன் அவளை போட்டு ஏசிக்கிட்டு இருக்கா? அவ எனக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கா, உனக்கு என்ன?
சும்மா வந்து உட்கார்ந்துகிட்டு குடும்பத்துல கோல் முட்டி விடுறது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வேலையா இந்த வயசுல? இங்க பாருடி செல்வி, வார்த்தைய கொஞ்சம் அளந்து பேசு. செல்வி, அவங்க எதுனாலும் சொல்லிட்டு போட்டோம், கொஞ்சம் அமைதியா இரு. பின்ன என்ன மைனி, அம்மா சும்மா இருந்தாலும் இந்த பாஞ்சாலி பாட்டி தான் ஒவ்வொன்னா சொல்லி கொடுக்குறது பாத்துடுங்க. அப்ப எனக்கு கோவம் வராம என்ன செய்யும்? சரி விடு, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. பொறுமையா இருந்துட்டே இருந்தோம்னா அப்புறம் தலைக்கு மேல ஏறிதான் மைனி உட்காருவாவோ. சரி அதை விடுங்க, இது எப்பவும் நடக்கப்பட்ட விஷயம் தானே. அங்க ஊர்ல அத்தை மைனி மாரு அப்புறம் அண்ணன் மாரெல்லாம் நல்லா இருக்காவளா மைனி? ஆமா செல்வி, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆமா, அங்க எப்படி இருக்காவோ யாது இருக்காவோன்னு நல்ல நல்லா விசாரி. இப்ப ஏம்மா உனக்கு இவ்வளவு கோவம் வருது? பின்ன எனக்கு எப்படி கோவம் வராம இருக்கும்? அக்காக்காரி என்னமோ தங்கச்சிய மறுவீடுக்கு கூட்டிட்டு போன மாதிரி கூட்டிட்டு போனா. அக்காக்காரி கூட்டிட்டு போயிட்டான உடனே இவள அங்கேயே இருந்துகிட்டால. கொஞ்சமாவது உன் மைனிக்காரிக்கு இந்த வீட்டு நினைப்பு இருந்துச்சாடி? வயசான மாமியார் ஒருத்தி இங்க இருக்கு, அப்புறம் மாப்பிள்ளை இருக்கா, அப்புறம் நீயும் இங்க இருக்க, நம்மள பத்தி எல்லாம் கொஞ்சமாவது அவ நினைச்சு பார்த்தாலாடி? அப்படி நினைச்சு பார்த்திருந்தான்னா ரெண்டு நாள் அவ அக்கா வீட்டுல இருந்துகிட்டு இங்க வந்திருப்பா. இத்தனை நாளா நம்ம நினைப்பெல்லாம் இல்லாம தானே அவ அக்கா வீட்டுல இருந்துட்டு வந்திருக்கா. என்ன மைனி, எங்க அம்மா இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டே இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு அமைதியா நின்னுகிட்டே இருக்குதியா? என்ன என்ன பண்ண சொல்லுத செல்வி? என்ன மைனி, எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பீங்களா? கொஞ்சமாவது எங்க அம்மா கிட்ட ஏத்து பேசுங்க. வயசானவங்க அவங்க பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு போறாங்க. இப்ப நானும் ஏத்து பேசணும்னா அப்புறம் சண்டை தானே வரும் செல்வி. வயசானவங்க இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். இந்நேரம் கற்பக மைனி மட்டும் உங்க கூட வந்திருந்தாவோன்னு வச்சுக்கிடுங்க, எங்க அம்மா உங்களை ஏசி ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாங்க. செல்வி, மைனி, அத்தாடி, இந்த குந்தாணி எப்ப வந்தா? மைனி, இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா? செல்வி, நீ நினைச்சல்ல, அதான் எங்க அக்கா என் கூடவே வந்திருக்கா. ஏன் பொன்னம்மா, நீ என்னத்துக்கு பேய் இறந்த மாதிரி உட்கார்ந்திருக்க? அது அது வந்து என்னாச்சு பொன்னம்மா? அக்கா காரியும் வந்திருக்கா. அக்கா காரியா? யாரது? அங்க பாரு, என் மருமவளுக்கு அக்காவும் வந்திருக்கா. இவதான் உன் மருமவளுக்கு அக்காவா? ஏன் உனக்கு தெரியாதா? அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்தால நீ அவளை பார்க்கலையா? பார்த்திருப்பேன், ஆனா எனக்கு இப்ப ஞாபகத்துல இல்ல பாத்துக்க. ஞாபகத்துல இல்லாதனாலதான் இப்படி பேசாம உட்கார்ந்திருக்க. இல்லன்னா என்ன மாதிரி பேயறிஞ்சு போய் உட்கார்ந்திருப்ப. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காவல்ல? ரெண்டு பேரும் முக சாடையில தான் ஒரே மாதிரி இருப்பாவோ. ஆனா என்ன பண்ணமா? ஆனா அவன் நானே இழுத்துக்கிட்டு இருக்கா. இங்க பாரு பஞ்சாலி, என் மருமவளையும் அவ அக்காவையும் ஒரே மாதிரி குணம்னு மட்டும் தப்பா கணக்கு போட்டுறாத. அக்காக்காரியும் இவ கூட வந்திருக்கான்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்து வச்சுக்க, இவ்வளவு தூரம் நான் பேசியிருக்கவே மாட்டேன். என்ன சொல்லுத பொண்ணுமா? அக்காக்காரி தங்கச்சிய மாதிரி இல்ல, பல மடங்கு தைரியம் உள்ளவ. என்னையே அன்னைக்கு அடிச்சு போட பார்த்தா தெரியுமா? அப்படியா? ஆமா, சும்மா தெரியாதனமா செல்விய பார்த்து எதுவும் சொல்லி போடாத, அப்புறம் உன் வாய பிச்சு போடுவா. என்ன சொல்லுதா பொண்ணம்மா? ஆமா பாஞ்சாலி, பேசாம மௌன விரதமா இருந்துரு. நீ வாயை மட்டும் திறந்து ஏதாவது பேசுதேன்னு வச்சுக்க, உன் வீடு போய் நீ சேர மாட்ட. அட பாவிகளா, இங்க மாமியாரும் மருமகளும் ஏதாவது சண்டையை போடுவாவோ, அத பார்த்துட்டு போய் நாலு வீட்டுல போய் சொல்லலாம்னு நினைச்சேன். இப்ப கடைசியில நம்மளே இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது போலுக்க.
என்னத்தே நல்லா இருக்குதியடா எப்படி? நல்லா இருக்கம்மா. நானும் என் தங்கச்சியும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோல வந்தோமா. அங்க கொண்டுட்டு வந்த பையெல்லாம் கீழே இறக்கி வைக்கிறதுக்கு நேரம் ஆயிட்டு பாத்துடுங்க. இல்லன்னா என் தங்கச்சி வீட்டுக்குள்ள வரும்போதே நானும் கூடவே வந்திருப்பேன். அப்படின்னா நான் இவ்வளவு நேரம் அவ தங்கச்சியை போட்டு ஏசுனத இவ கேட்டிருப்பாளா இல்லன்னா கேட்கலையா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. படுபாவி, வந்த உடனே அவளை பார்த்ததுல இருந்து வயித்த கலக்க வச்சுட்டாளே. மைனி, கற்பக மைனிய பார்த்த உடனே எங்க அம்மாவுக்கு ரியாக்ஷனை பார்த்தேனா? சும்மா இரு செல்வி, பாவம் உங்க அம்மா பயந்து போய் உட்கார்ந்திருக்காங்க. அப்படிதான் மைனி இருக்கணும். சும்மா உங்களை போட்டு எந்த நேரமும் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஏசிக்கிட்டே இருக்காவுல்ல. இன்னொரு ஆள்கிட்டயாவது பயந்து நடுங்கணும்ல. எங்க அம்மாவுக்கு கற்பக மைனி தான் சரியான ஆளு. எங்க அம்மாவையும் பாஞ்சாலியத்தையும் பார்க்கவே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. பாஞ்சாலியத்தே, செல்வி, என்னம்மா இப்ப நடந்துகிட்டு இருக்கப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து உங்க மருமக கோமலக்கா கிட்ட சொல்லுதே. எம்மாடி செல்வி, நீதான் தங்கமான பிள்ளையாச்சே. இவ்வளவு நேரமா மைனிக்காரி கூட சேர்ந்துகிட்டு திமிரு பிடிச்சவா, அவ பேச்சையே கேட்டு நடக்க அப்படி இப்படின்னு என்ன ஏசிக்கிட்டு இருந்தியா? இப்ப நான் தங்க பிள்ளையாயிட்டேனா? எம்மாடி செல்வி, நான் உன்னை பத்தி அப்படியெல்லாம் சொல்லுவேனா? எனக்கு இன்னைக்கு மௌன விரதம். அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்பமே மௌன விரதமா இருந்திருந்தீங்கன்னா தப்பிச்சிருப்பீங்க. ஐயோ, இவளே இவகிட்ட என்ன மாட்டி விட்டுருவா போலுக்க. என்னதே என்ன பார்த்த அதிர்ச்சியில அப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்குதியே. வந்தவள வான்னு சொல்லல, ஒரு மடக்க காப்பி தண்ணி தரல. மைனி, அது எங்க அம்மா உங்களை பார்த்த சந்தோஷத்துல அப்படியே வாயடைச்சு போய் உட்கார்ந்திருக்காங்க. அப்படிதானம்மா? கற்பகம், ஆமா அப்படிதான். பாத்தேளா மைனி எங்க அம்மாவை? செல்வி, கண்ணம்மா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எங்க வரணும்னு கிளம்பிட்டா பாத்துக்க. அப்ப எங்க பெரியப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சா, எனக்கு அங்கேயும் இங்கேயும் அலையும்படி ஆயிப்போயிட்டு, அதனால தான் அவளால வர முடியல பாத்துக்க. மைனி, இப்ப உங்க பெரியப்பா எப்படி இருக்காங்க? ஆ பரவாயில்ல செல்வி, அவங்க நல்லா இருக்காங்க. கண்ணம்மா, உன் பின்னாடி பையெல்லாம் வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்துதா. ஆ சரிக்கா, இந்தாக்கா. என்கிட்ட ஏன் தார கண்ணுமா, செல்விட்ட குடு. இந்தா செல்வி வாங்கிக்க, இதெல்லாம் உனக்கு தான். என்ன மைனி இதெல்லாம்? நீ ஊருக்கு கிளம்புதேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால உங்க மைனிக்காரிக்கு ஒரே பதட்டம். என் சம்மந்திக்காரி ஊருக்கு கிளம்புதா, அவளுக்கு நான் அது வாங்கி கொடுக்கணும் இதை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், என்னால போக முடியலையேன்னு ஒரே புலம்பல். ஏன் மைனி புலம்பிக்கிட்டே இருந்தீங்களா? ஆமா செல்வி, நீ ஊருக்கு வந்து போகும்போதெல்லாம் என் கையால உனக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி தந்து விடுவோம்ல, இப்ப என்னால வர முடியலையேன்னு ஒரே புலம்பிக்கிட்டே இருந்தேன் பாத்துக்க. ஊருக்கு இங்க எப்ப வர்றது, எப்ப உனக்கு பொருள் எல்லாம் வாங்கி தர்றது, ஒருவேளை நான் வர்றதுக்கு முன்னாடியே நீ ஊருக்கு கிளம்பிருவியா அப்படி இப்படின்னு ஒரே புலம்பல் தான். என் சம்மந்திக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு மட்டும் தான்க்கா தெரியும். நான் எப்படியாவது அவளுக்கு எல்லா பொருளையும் வாங்கி கொடுக்கணும்னு ஒரே நிலையா நின்னுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பும் போது இப்படி ஒரு பிரச்சனை ஆயிட்டுல, வர முடியல. அதுக்கப்புறம் எங்க ஊர்ல உள்ள கடையிலேயே உனக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டா. ஆமா செல்வி, உனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் சில்பா உனக்கு பிடிச்ச அதிரசம், அச்சு முறுக்கு எல்லாத்தையும் சுட்டு கொடுத்துருக்கா.
அப்படியா? சில்பா மைனி எப்பவும் காமெடி பண்ணிட்டே இருப்பாங்க தெரியுமா மைனி? எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். சில்பாவும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. உங்க சம்மந்தி மாதிரி எனக்கு ஒரு சம்மந்தி கிடைச்சிருந்தா நாங்க நல்லா ஜாலியா பேசிக்கிட்டே இருப்போம்னு சொன்னா. ஏம்மா பாத்தியம்மா, என்னமோ உனக்கு என் மேல ரொம்ப அக்கறை பாசம் இருக்குன்னு சொன்னால. இத்தனை நாள் நான் வீட்ல இருந்தனே, ஒரு மடக்கு காப்பி எனக்கு போட்டு தந்திருப்பியாமா? சரி விடு செல்வி. அப்படி இல்ல மைனி, அடுத்தவங்களை குறை சொல்லதுக்கு முன்னாடி நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கோம்னு யோசிக்கணும். ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்கன்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாதுல மைனி. எம்மாடி செல்வி, அது நீ எனக்கு எந்த விளக்கமும் கொடுக்காண்டம்மா. பக்கத்து வீட்டுக்காரங்களோட சேர்ந்து வீட்ல உள்ளவங்கள குத்தம் குறை சொல்லாம இருந்தாலே போதும். என்ன பாஞ்சாலியத்தே, நான் சொல்லது சரிதானே? ஆமா செல்வி, நீ சொல்லதெல்லாம் சரிதான். சரிம்மா, நான் ஊருக்கு கிளம்புதேன். சரிம்மாக்கா, பார்த்து போயிட்டு வா. பாஞ்சாலியத்தே வரட்டா? ஆ சரிம்மா, போயிட்டு வா. உங்க மருமக கோமலக்கா கூப்பிட்ட மாதிரி இருக்குல்ல? அட ஆமா செல்வி, என் மருமக கூப்பிட்ட மாதிரி தான் இருக்கு. என் பொண்ணம்மா, என் மருமக கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா பாத்துக்க, என்ன கூப்பிட்ட மாதிரி இருக்கு. நான் கிளம்புதேன்னா? ஆ சரி பாஞ்சாலி, கிளம்பு. ஏத்தே நானும் கிளம்புதேன். என்ன மைனி வந்த உடனே கிளம்புதிய? எங்க அம்மா கூட ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த வீட்ல இருந்துட்டு போங்க. அடி பாதவதி, என் மவளா இவ? இவளே கிளம்புதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ என்னடானா கூட ரெண்டு நாள் இருந்து எங்க அம்மா கிட்ட பேசிட்டு போங்கன்னு சொல்லுதா. வீணா என்ன வம்பல மாட்டி விட்டுருவா போலுக்க. எதே பயப்படாதீங்க, நான் ஒண்ணு இங்க இருக்கல, நானும் ஊருக்கு கிளம்ப தான் போறேன். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மருமவள, நீ அந்த வீட்டுக்கு மூத்த மருமவளாச்சே, உனக்கு நிறைய பொறுப்பெல்லாம் இருக்கும்ல. அப்புறம் எப்படி இங்க ரெண்டு நாள் தங்க முடியும்னு நினைச்சேன் பாத்துக்க, வேற ஒண்ணு இல்ல. பாத்தீங்களா மைனி, எங்க அம்மா எப்படி சமாளிச்சு பையன்னு. செல்வி, நாங்க வந்து ஆட்டோ வெளியே தான் நிக்குது. நானும் அதே ஆட்டோல தான் பஸ் ஸ்டாண்டுக்கு போக போறேன். நீயும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தானே உங்க மாமியார் வீட்டுக்கு வேற பஸ்ல போவ? ஆமா மைனி, அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஆட்டோலயே போயிருவோமா? ஆ சரி செல்வி, வா போவோம். எத்தே போயிட்டு வரேன்னா என் தங்கச்சிய. நீ கவலையே படாத மருமவள, உன் தங்கச்சிய நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். ஆ சரிங்க தே, இப்ப கிளம்புதேன். ஆனா அடுத்த வாரம் வந்து ரெண்டு நாள் உங்க வீட்டுல தங்கிட்டு போறேன். என்ன தே? என்னது, இப்ப கிளம்பிட்டு அடுத்த வாரம் வந்து ரெண்டு நாள் தங்க போறாளா? செல்வி வா போவோம். ஆ சரி மைனி. ஏம்மா போயிட்டு வரேன், பை பை. ஏம்மா உன்கிட்ட தான் சொல்லுவேன் போயிட்டு வரேன்னு. மைனி அடுத்த வாரம் வந்து ரெண்டு நாள் தங்குதேன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் எங்க அம்மா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்திருக்கா. சரி செல்வி வா போவோம், அப்புறம் ஆட்டோக்காரனும் கிளம்பி போயிருவான். ஆ சரி மைனி கிளம்புவோம். மைனி போயிட்டு வரேன்னா. ஆ சரி செல்வி, பார்த்து போயிட்டு வேணா. ஊருக்கு போய் சேர்ந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. ஆ சரி மைனி. ஆ டாடா, போயிட்டு வாங்க. எத்தே மருமவள, நீ அடுத்த வாரம் ரெண்டு நாள் என்ன, ஒரு வாரம் கூட எங்க வீட்ல தங்கிட்டு போ. எத்தே எங்க அக்கா ஆட்டோல கிளம்பி பத்து நிமிஷம் ஆகுது. நான் கண்ணம்மா.